ஒரு மாதிரிக்காக நாம் இப்போது இந்த குழந்தையை வைத்து நாம் செய்கின்றோம். ஓகேமா? இப்போது போட்டி ஆரம்பிக்குது, சரியா? والله الذي لا إله إلا هو.
الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل.
மாஷா அல்லாஹ். அல் முஹைமின்.
பராமரிப்பவன்.
அல் ஜப்பார். அடக்கியாளும் வல்லமை உள்ளவன். அல் முசவ்விர்.
உருவம் அமைப்பவன்.
அல் ஹாஃபித். தாழ்த்துபவன். மாஷா அல்லாஹ். ஹுவல்லாஹு.
هو الله الذي لا إله إلا هو.
الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل.
அஸ்ஸலாம்.
சாந்தி அளிப்பவன்.
அதாவது அவங்கள சொல்லிட்டா முழு மார்க் கிடைக்கும், நான் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா மார்க் கம்மியாக தான் கிடைக்கும். அல் ஹாஃபித்.
படைப்பவன்.
அல் ஹாஃபித்.
ஹாலிக்னா படைப்பவன், ஹாஃபிதுனா
தாழ்த்துபவன். அர் ரஸாக்.
உணவு.
உணவளி.
உணவளி.
உணவளிப்பவன். அல் முத்தகப்பிர்.
பெருமைக்குரியவன்.
பெருமைக்குரியவன். சரி.
மாஷா அல்லாஹ்.
هو الله الذي لا إله إلا هو.
الرحمن الرحيم المالك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل.
மாஷா அல்லாஹ்.
முஸவ்விர்.
உருவமைப்பவன்.
அல் கஹார்.
அடக்கி ஆள்பவன்.
அல் பாசித்.
தாராள தன்மை உடையவன்.
அல் முஇஸ்.
கண்ணியப்படுத்துபவன்.
கண்ணியப்படுத்துவார். خير ما شاء الله.
மாஷா அல்லாஹ்.
الله أكبر. إلا هو.
الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل.
الرحيم.
நிகரற்ற அன்புடையோன்.
المؤمن.
அச்சம் தீர்த்து அபயம் அளிப்பவன்.
الجبار.
அடக்கி ஆளும் வல்லமை உடையவன்.
المذل.
சீர்குலைப்பவன்.
ما شاء الله.
அல்லாஹ் அக்பர்.
அடுத்த போட்டியாளர் நியாமத் அஹ்மத் அவருடைய மகளார்.
القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل.
மாஷா அல்லாஹ். திரும்பிங்கம்மா.
அர் ரஹ்மான்.
அளவற்ற அருளாளன்.
அல் ஹாலிக்.
படைப்பவன்.
அல் முத்தகப்பிர்.
பெருமைக்குரியவன்.
அல் முதில்.
சீர்குலைப்பவன்.
மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ்.
الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அல் மலிக்.
சர்வலோக அரசன்.
அல் முத்தகப்பிர்.
பெருமைக்குரியவன்.
அல் பாசித்.
தாராள தன்மையுடையவன்.
அல் முஇஸ்.
சீர்குலைப்பவன். கண்ணியப்படுத்துபவன்.
இந்த போட்டியுடைய மிக இள வயது போட்டியாளர். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவர்.
الرحمن الرحيم المالك القدوس السلام مهيمن العزيز الجبار متكبر الخالق الفرمان البارئ.
மாஷா அல்லாஹ். அர் ரஹ்மான்.
الرحمن الرحيم.
அர் ரஹ்மான்
الرحمن الرحمن அளவற்ற அருளாளன்.
அல் குத்தூஸ்.
அல் குத்தூஸ்.
சொல்லிவிடுங்க, சொல்லிவிடுங்க.
மிகற்ற அன்புடையோன்.
அல் ஃபத்தாஹ்.
ஃபத்தாஹ். வெற்றி ஆழ்வனன்.
அளிப்பவன்.
அளிப்பவன்.
அல் காபில்.
காபில்.
அனைத்தையும்
அனைத்தையும் தன்
தன் கைவசப்படுத்தி
கைவசப்படுத்தி கை வசப்படுத்தி கொள்பவன்.
கை வசப்படுத்தி கொள்பவன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அர் ரஹ்மான்.
அர்-ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர்-ரஹீம் மிகுந்த அன்புடையோன். அல்-மலிக் செல்வ அரசன். அல்-குத்தூஸ் தூய்மையானவன். அஸ்ஸலாம் சாந்தியளிப்பவன். அல்-முஃமின் அல்-முஃமின் அச்சம் தீர்த்து அபயமளிப்பவன்.
அல் முஃமின்.
அல்-முஹைமின் பராமரிப்பவன். அல்-அஸீஸ் அனைத்திலும் சிறந்தவன். அல்-ஜப்பார் அடக்கியாளும் வல்லமையுள்ளவன். அல்-முத்தகப்பிர் பெருமைக்குரியவன். அல்-ஹாஃபிஸ் படைப்பவன். அல்-காலிக் படைப்பவன். அல்-பாரி எல்லாமின்றி உண்டாக்குபவன். அல்-முஸவ்விர் ஒரு அல்-முஸவ்விர் அல்-முஇஸ் அல்-முஸவ்விர் உருவமளிப்பவன். அல்-கஃபார்
மிக பிழை பொறுப்பவன்.
மிக பிழை பொறுப்பவன். அர்-ரஸாக் அல்-கஹார் அடக்கியாளன் அடக்கி ஆள்பவன்.
கஹார். வஹாப்.
அல்-வஹாப் பெருங்கொடையாளன்.
அர்-ரஸாக்.
அர்-ரஸாக் மிகவும் மிகவும் வனமளிப்பவன்.
உணவளிப்பவன்.
அல் ஃபத்தா வெற்றியளிப்பவன்.
அல் அலீம்.
அலலி யாமடைந்தான். அல் காபில் அனைத்தையும் தவசப்படுத்திக் கொள்பவன். அல் பாசித் தாராளமாக கொடுப்பவன். அல் தாழ்த்துபவன். அல் முயிஸ் அல் ராஃபி உயர்த்துபவன். அல் முயிஸ் கண்ணியப்படுத்துபவன். அல் முதில் சீர்குலைப்பவன்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. என்ன ஒரு கவனம்!
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு.
சரி, சாக்லேட் வாங்கிட்டு போங்க, சாக்லேட் வாங்கிட்டு போங்க. இங்கே வாங்க.
இவர் நம்முடைய போட்டியாளர் நடுவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அல் ஹாஃபில் எம் ஷேக் சலாவுதீன் அவருடைய மகனார் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். அல்லாஹ் தாலா இந்த போட்டியில் கலந்து கொண்ட அத்தனை பிள்ளைகளுக்கும் எல்லா விதமான. ஹதீத் எண் 5. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்தானி.
கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான் சகீலத்தானி ஃபில் மீசான் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்.
தமிழ் சொல்லுங்க.
யார் என் நாவிற்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான இரண்டு வார்த்தைகள், நன்மை தீமைகள் எடை போடும் தராசில் கனமாக இரண்டு வார்த்தைகள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.
ஹதீத் எண் 7. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஸ்லிமு.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. யாருடைய கரம் மற்றும் நாவிலிருந்து பிற முஸ்லிம் பாதுகாப்பு பெறுகிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹதீத் எண் 9. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லிஅஹீஹி மா யுஹிப்பு லினஃப்ஸிஹி.
மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா.
தான் விரும்பும்.
தான் விரும்பும் ஒன்றை தன் சகோதரனும் விரும்பாத வரை உங்களில் யாரும் பரிபூரண மூமினாக மாட்டார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
மாஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அடுத்த ஹதீஸ் எண் 3. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال رسول الله صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. அல்லாஹ்வையும் மறுமையையும் ஈமான் கொண்ட ஒருவர் தன் வீட்டிற்கு வந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அடுத்த கேள்வி, கேள்வி எண் 7. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான.
قال رسول الله صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. ஏழு தானே?
கேள்வி எண் 7. அல் முஸ்லிமு.
قال رسول الله صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده.
கேள்வி எண் 2. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்ஹுலுல்.
قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. யாருடைய உள்ளத்தில் ஒரு கடுகளவிற்கு தற்பெருமை உள்ளதோ அவர்கள் சொர்க்கம் போக மாட்டார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்.
கேள்வி எண் 2.
ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபர். யாருடைய உள்ளத்தில் ஒரு கடுகளவிற்கு தற்பெருமை உள்ளதோ அவர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா குலாம்.
قال رسول الله صلى الله عليه وسلم யா குலாம் சமில்லா வக்குல் பியமீனி வக்குல் மிம்மா இலி. சிறுவனே, அல்லாஹுவின் பெயரை கொண்டு உணவு உண்ண ஆரம்பம் செய், உன் வலது கரம் கொண்டு சாப்பிடு, உனக்கு ஏற்ற உணவு உண் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 6, ஹக்குல் முஸ்லிமீன்.
قال رسول الله صلى الله عليه وسلم حق المسلمين على المسلمين خمس رد السلام وعيادة المريض واتباع الجنائز وإجابة الدعوة تسميع العاطش. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் மீது 5 கடமைகள் உள்ளது. சலாத்துக்கு பதில் சொல்லுதல், அவர் நோய்பட்டால் சுகம் விசாரித்தல், அவர் மரணித்தால் அவரின் உடலை பின்தொடருதல், அழைத்தால் பதிலளித்தல், அவர் தும்மினால் பதில் சொல்லுதல் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அல்லாஹ் அக்பர். கேள்வி எண் 11. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈயாக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். قال رسول الله صلى الله عليه وسلم إياكم والحسد فإنه يأكل الحسنات كما تأكل النار الحطب. உங்களுக்கு பொறாமையை கொண்டு எச்சரிக்கை செய்கிறேன். நிச்சயமாக நெருப்பு விறகை தின்பது போல் பொறாமை உங்களின் நற்செயல்களை அழித்துவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 5, கலிமத்தானி.
قال رسول الله صلى الله عليه وسلم كلمتان خفيفتان على اللسان حبيبتان إلى الرحمن ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. நாவிற்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான இரண்டு வார்த்தைகள். நன்மை தீமைகள் எடை போடும் தராசில் கனமாக இரண்டு வார்த்தைகள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 8. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான.
قال رسول الله صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட ஒருவர் தன் வீட்டுக்கு வந்து தன் அடுத்த வீட்டாரை மதித்து நடக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
கேள்வி எண் 8. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான.
قال رسول الله صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. அல்லாஹ்வையும் மறுமையும் ஈமான் கொண்ட ஒருவர் தன் அடுத்த வீட்டாரை மதித்து நடக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 13. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு.
அஃதலு ஸதகத அன் துஷ்பிஅ கபிதன் ஜாயிஅ. قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الصدقة أن تشبع كبدا جائعا. பசித்தவன் ஒருவனுக்கு நீ வயிறு நிறைய உணவளிப்பது மிக சிறந்த தர்மமாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 2. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்ஹுலுல்.
قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم. قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. யாருடைய உள்ளத்தில் ஒரு கடுகளவிற்கு தற்பெருமை உள்ளதோ அவர் சுவர்க்கம் போக மாட்டார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 6.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குல் முஸ்லிமி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன் ரத்து சலாம் வயாதத்துல் மரீத் வத்தபஉல் ஜனாயிஸ் வஇஜாபத் தஅவதி வ தஷ்மீத்துல் ஆத்திஸ். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் மீது 5 கடமைகள் உள்ளது. சலாத்திற்கு பதில் சொல்லுதல், அவர் நோய்பட்டால் சுகம் விசாரித்தல், அவர் மரணித்தால் அவரின் உடலை பின்தொடருதல், அழைத்தால் பதில் அழைத்தல், அவர் தும்மினால் பதில் சொல்லுதல் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 8. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யுக்ரிமு ஜாரஹு. அல்லாஹ்வையும் மறுமையையும் ஈமான் கொண்ட ஒருவர் தன் அடுத்த வீட்டாரை மதித்து நடக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 13. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலு ஸதகத அன் துஷ்பிஉ கபிதன் ஜாயியா. பசித்தவன் ஒருவனுக்கு நீ வயிறு நிறைய உணவளிப்பது மிக சிறந்த தர்மமாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ஜனாப் ஹாதர் மொஹிதீன் ஃபைசி அவருடைய மகனார் கே.எம். முகமது ஆரிஃபுதீன். கேள்வி எண் 5. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்தானி.
அஸ்ஸலாமு அலைக்கும். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்தான் ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் ஹபீபத்தான் இலர் ரஹ்மான் தகிலத்தான் பி அல் மீசான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவிற்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான இரண்டு வார்த்தைகள், நன்மை தீமை எடை போடும் தராசில் கனமான இரண்டு வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 8. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. அல்லாஹ்வையும் மறுமையும் ஈமான் கொண்ட ஒருவர் தன் அடுத்த வீட்டாரை மதித்து நடக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கேள்வி எண் 1. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும்.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைரக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வல்லமு. உங்களில் சிறந்தவர் யார்? குர்ஆனை கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் சிறந்தவர் ஆவர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அஸ்ஸலாமு
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இத்துடன்.